Shanmugam bharani சீரியலை பராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் மாட்டுக்கு வந்து யோசிச்சே இருக்காங்க. நம்ம தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைச்சு தரணும். முத்துப்பாண்டி எப்படி இருந்தாலும் இங்கே வந்துடுவான். முத்துப்பாண்டியும் எசக்கியும் வந்து எப்படி இருந்தாலும் யாராலையும் பிரிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே பக்தி மயமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. அப்போன்னு பார்த்து தூரத்துலேருந்து என்ன ஆச்சு, நேத்தி தான் வந்து பையன் வந்து இனிமேட்டு எசக்கியோட வாழ மாட்டேன்னு சொன்னான். அப்படி இருக்கும்போது பாக்கியம் எதுக்கு காலங்காத்திலே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா, இவன் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே, கோவப்பட்டானா சாமி ரூம்குள்ளேயே போக மாட்டாளேங்கிற மாதிரி யோசிக்கும் போதே, டேய் சமுத்திரபாண்டி நல்லா கண்ணை திறந்து பாருல, அது உன்னோட மூத்த புள்ள முத்துப்பாண்டி. என்னது முத்துப்பாண்டியா அப்படின்னு சொல்லி கண்ணாடியை தொடச்சி வச்சு பார்த்தா, ஆமாம் முத்துப்பாண்டி. எப்படி இவன் நம்மளா வந்து சாமி கும்பிடணும் வாடான்னு சொல்லி பக்கத்தில் நில்லுனாலே இவன் வந்து நிற்க மாட்டான், பட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு பக்தி மயமாக இருக்கான், எனக்கு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது, என்னல ஆச்சு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, அதுவும் உங்கள் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சவுந்தரபாண்டி கேட்டோன்னே, ஆசீர்வாதம் தான் வாங்கணும்னு முடிவாயிடுச்சுன்னா ஏன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டியதானடா, நான் ராசி வாய்ந்தவ, உங்கள் அம்மா அப்படியா இப்படியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, நான் எதுக்கு தெரியுமா போகிறேன் இந்த வீட்டை விட்டு, எசக்கியை பார்த்து கையோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம் தான் போகிறேன். எனது எசக்கியை பார்த்தா நீங்கள் ஒரு திட்டம் போட்டு வச்சுருந்தீங்கப்பா, ஆனால் அதுக்கெல்லாம் வந்து அண்ணன் ஈடனையே கொடுக்கல பார்த்தியா, அண்ணன் எப்போதும் மாசு, நல்லது கெட்டது என்னன்னு அண்ணனுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. டேய் சிவபாலா பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஆமாம் உன்கிட்ட போய் நல்ல விஷயம்லாம் பேச முடியுமா, ரெண்டு பேரும் கூடி கூடி பேசி அடுத்தது ரெண்டு பேரோட வாழ்க்கையை எப்படி கெடுக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டே இருங்க, இதெல்லாம் ஒரு வேலை பொழப்பு, உனக்கு இப்படி தான் யோசிக்கிறது சொல்லி யாரு தான் வந்து சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை பாண்டியம்மாவும் நீங்களும் தான் இப்படி யோசிக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து செமையாக வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. டேய் இப்போ நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன், உன் மேலே கோவம்லாம் காட்ட முடியாது, என்ன கோவம் தான் காட்டிப்பாரேன் அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து செமையாக வந்து வம்பிழுக்கிறாங்க. டேய் முத்துப்பாண்டி நேற்று தானடா வந்து எல்லாத்துக்கும் உனக்கு புரிய வச்சேன். ஆமாம் எல்லாத்துக்கும் புரிய வச்சிங்க, ஆனால் அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, முத்துப்பாண்டி வந்து செமையாக கோவத்தில் இருக்கிறப்ப ரூம்குள்ளே போயிட்டு கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. அம்மா அவள் முன்னாடி நான் வந்து கை கட்டி நிற்கிறேம்மா, எசக்கி நீ மட்டும்தான் என்னோட உலகம்னு சொல்லி கேட்டேன், ஆனால் அவள் கொஞ்சம் கூட நம்பாமல் என்னை அசிங்கப்படுத்திட்டா, அவள் என்ன நேசிக்கிறா, ஆனால் குறுக்க அவன் அண்ணங்காரன் வந்து தான் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். டேய் நல்லா யோசிச்சுப்பாரு, நீ எப்படிரா இருந்த, பழசுலேருந்து ஆரம்பத்துலேருந்து பேசுவோமா, ஏமா நீ வந்து ரத்னா மேலே ஆசைப்பட்டு எசக்கி கழுத்தில் தாலி கட்டின, சிவபாலனும் எசக்கியும் எப்படியெல்லாம் வாழணும்னு நினச்சி பார்த்துருப்பாங்க, நீ அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில் வந்து விளையாண்டுருக்க, எசக்கி வந்து உன்னை எப்படியெல்லாம் அடிச்சிருப்பா, இதெல்லாம் மறந்துட்டியா? சிவபாலன் வந்து இப்போ அவன் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் மாற்றிட்டு அண்ணி அண்ணின்னு ஒரு வாரத்துக்கு மேலே வந்து பேசியிருப்பானா, அவன் மனசு எவ்வளோ வந்து பாடுபட்டிருக்கும்.
ஏம்மா பழசெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, பேசி தானே ஆகணும். நீ எசக்கியே வேணான்னு சொல்லி முடிவெடுத்தனா இப்படி தானே பண்ணும். நீ எசக்கியை எத்தனை வாட்டி வந்து அடிச்சிருப்ப. அவ என்ன சொன்னா, தாலி கட்டினது புருஷன்தான், புருஷன் வீட்டில் தான் நான் இருக்கணும்னு மல்லு கட்டிக்கிட்டு இங்கே தான் நின்னான். ஆனால் நீ கொஞ்சம் நெஞ்சமாக பண்ண, ஊரில் இருக்கிற எல்லாரும் உன்னை பார்த்தா பயப்படுவாங்க. ஆனால் இப்போ தான் உன்னை மனுஷனாக மதித்து மரியாதை கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? எசகி. உன்கிட்ட இருக்கிற குணத்தையே அப்படியே வந்து உல்டாவாக மாற்றி உன் மேலே அன்பு பாசம் காட்டுற அளவுக்கு ஆக்கிட்டா. இந்த கடந்த ஒரு வருஷத்தில் இத்தனை வருஷம் நீ கெடுதல் அவ்வளோ சம்பாரிச்சு வச்சிருக்க, அது எல்லாத்தையும் இப்போ மாற்றிட்டா. பற்றி யாராவது ஒருத்தராவது நல்லதாக சொல்லுவாங்களா? உனக்கு முன்னாடி வேணால் மரியாதை கொடுக்கலாம், ஆனால் இப்போ உன்னை பற்றி பேசாத வார்த்தையே இல்லை. அவ்வளோ வந்து தங்கமான பையன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. முத்துப்பாண்டி கிட்ட போனால் நியாயம் கிடச்சிரும்னு எல்லாரும் நம்புகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? எசக்கிதாமா. அதில் உனக்கு சந்தேகமே இல்லையே. அப்போனா நீ என்னடா பண்ணோம், உனக்கு கை கிடச்ச பொக்கிஷம்டா வைரம் எல்லாருக்கும் கிடச்சிடாதடா, அந்த வைரத்தை மிஸ் பண்ணிடாத. இன்னொன்று, எசக்கிக்கு நல்லாவே தெரியும் உன் மனசில் யார் இருக்கான்னு, ரத்னா தான் இருக்கான்னு. அதையும் மீறி ரத்னா பேரை மறக்கடிச்சிட்டு உன்னை ஏற்றுக்கிட்டதும் சரி, நீ அவளை ஏற்றுக்கிட்டதும் சரி, இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். உங்கள் அப்பா இல்லாத பொல்லாத சொல்லி வம்புழுக்கணும், குறிப்பாக வந்து வைகுண்டம் ஃபேமிலியில் இருக்கிற யாரும் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கங்கனை கட்டிட்டு அலைவாடுறா. இது எல்லாத்தையும் வந்து நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு நடக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா இப்படி தாம்மா நான் நடக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் சீன் எல்லாம் சொல்லி முடிச்சோன்னே போதுமான்னு சொல்லி எசக்கி கடை முன்னாடி ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னே ஆட்டோவுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. எசக்கி வந்து கடையை திறந்து கோலெல்லாம் போட்டு முடிச்சுட்டு, கடவுளே மொதல் வியாபாரம் நல்லபடியாக நடக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இசு இசுங்கிற மாதிரி சவுண்டு கொடுக்குறாங்க. நம்ம முத்துப்பாண்டி அந்த இடத்துல யாரா அது சவுண்டு கொடுக்குறது, என்னது இவராக இருக்குமோ, சே சே எவ்வளோ அமைதியாக இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து சவுண்டை கொடுத்துட்டு ஆட்டோக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் முத்துப்பாண்டி செஞ்ச ரியாக்ஷன் எல்லாம். திருப்பியும் வந்து இசு இசுன்னு சவுண்டு கொடுத்துட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. என்னையா எப்படி இருக்க, என்ன பார்த்து இசு இசுங்கிற, எங்கள் அண்ணன் பேரை வந்து கூப்பிட்டுமா, சண்முகம் தெரியுமா யாருன்னு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, அம்மா கூப்பிட்டது யாருன்னு ஆட்டோவுக்கு பின்னாடி வந்து பாருமா அப்படின்னு சொன்னோன்னே எட்டி பார்க்குறாங்க. யாரா அது என்ன பார்த்து இசு இசுன்னு கூப்பிடுறது? ஏய் அது நான் தாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது யார் யா என்ன பார்த்து வந்து வாடி போடின்னு சொல்லி கூப்பிடுறது? ஐயோ மாமா நீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் மாமா அங்கே ஒளிஞ்சு நின்று பேசுறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற யாரும் என்னை பார்த்துட்டா என்ன பண்ணுறது, என்னை கிண்டல் அடித்து பேச மாட்டாங்களா? வாங்க மாமா இதான் நம்ம கடை, அன்றைக்கி தான் கோவப்பட்டு போயிட்டீங்க, என் மேலே கோவம்லாம் இல்லைல்ல? சே சே கோவம்லாம் இல்லை, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஒரு கலரை வந்து கொடுக்குறாங்க. அப்படியே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பாடா மாமா மொதல் வியாபாரமே நீங்கள் தான், நல்லபடியாக பார்த்து கவனிச்சுட்டு போங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
மாமா என் மேலே கோவம் இல்லைல்ல? எனக்கு உண்மையிலே செம்ம கோவத்தில் இருந்தேன். நான் ரெண்டு வாட்டி உன்கிட்ட வந்து இறங்கி நின்று பேசுகிறேன். ஆனால் நீ எப்படி என்ன அசிங்கப்படுத்தலாம்? முத்துப்பாண்டிங்கிறவன் மேலே எசக்கிங்கிறவ கீழே நினச்சேன். ஆனால் என்னோட பிம்பத்தை எல்லாத்தையும் உடைச்சது உங்கள் அத்தை தான். நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னாங்க. உனக்காக நான் தான் கீழே இறங்கி நிற்கிறேன், நீ தான் வந்து ஒசரத்தில் இருக்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. அதனால தாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. உடனே வந்து செல்லக்கனி வந்துடுறாங்க. மாமா வந்துட்டீங்களா? நான் வேணா வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டா? ஏன் கூப்பிடு, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க எல்லாரையும் கூப்பிடு. அப்போ தானே நான் இங்கே வந்து நிற்கிறது, நீங்கள் கலாய்க்கிறது எல்லாம் எனக்கு தெரிய வரும். ஏன்டி நீ இப்படி அமைதியாக இருக்க மாட்டீங்களா? என்ன மாமா இந்த பக்கம் எப்படி இப்போ கோபம் இருக்கா இல்லை கோபம் இல்லையா? ஏய் அவரே வந்து நல்ல மனுஷனாக மாறி திருப்பி வந்திருக்காரு. நீ இந்த மாதிரி கேட்டு கேட்டு வந்து பழசெல்லாம் வந்து கிளறி விட்டுருவ போல இருக்கே. அவள் ஏதோ தெரியாமல் பேசுகிறா. ஏ அவன் என்கிட்ட பேசாமல் வேறு யார் பேசுவா? அண்ணன் பதினஞ்சு ரூபாய்க்கு பென்சிலும் லப்பரும் வாங்கிட்டு வர சொன்னிச்சு, இந்தாங்க பதினஞ்சு ரூபாங்கிற மாதிரி கொடுக்க வராங்க. மாமா காசு கூட, முதல்ல வந்து மொதல் வியாபாரத்தை தான் கவனிப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து பர்ஸெல்லாம் வந்து தடவி பார்க்குறாங்க. ஐயோ பர்ஸ் எடுத்துகிட்டு வரல, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பர்ஸ் எடுத்துகிட்டு வரல, அதெல்லாம் முடியாது மாமா, பணம் கொடுக்காம இங்கேருந்து போகவே முடியாது. அப்புறம் அவ்வளோதான், டேய் எடுத்துகிட்டு வரலடி, பணத்தை வந்து நான் ரெடி பண்ணியா தர முடியும் அப்படின்னு சொன்னோன்னே எனதெல்லாம் முடியாது, பணத்தை கொடுத்தா தான் இங்கேருந்து போகணும். என்னடா அது மோதிரம் எதுவும் கொடுக்கலாமா? அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை பதினஞ்சு ரூபா. இன்றைக்கி மட்டும் நீங்கள் பணம் கொடுக்காம போனீங்கன்னா மொதல் வியாபாரம் எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் எல்லா வியாபாரமும் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஓசிலேயே கொடுக்குற மாதிரி ஆகிடும், பணத்தை வச்சுட்டு போங்க. இது என்னடி இவ்வளோ பெரிய வம்பாயிடுச்சு, எவ்வளோ அந்த கலரு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா பதினஞ்சு ரூபாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செல்லக்கனி கையில் என்ன வச்சுருக்க? பதினஞ்சு ரூபா மாமா அப்படின்னு சொன்னோன்னே செல்லக்கனிக்கிட்டே இருக்கிற காசு வந்து வாங்கிட்டு இந்தா பதினஞ்சு ரூபா, வியாபாரம் வந்து அமோகமாக நடக்கும்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. மாமா என்னோட பதினஞ்சு ரூபா பணம். அட கடவுளே, உங்கள் அண்ணன்ட்ட போய் கேட்டு வாங்கிக்க. அதெல்லாம் முடியாது, அண்ணன் என்னை திட்டும் அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசும்போது நான் பதினஞ்சு ரூபாயை திருப்பி நான் உங்ககிட்ட தந்துடுறேன், நீ அந்த பணத்தை வந்து உங்கள் அண்ணன்ட்ட கொடுத்துரு, எல்லாம் வந்து பைசல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி மாட்டகம் ஆட்டோவில் ஏறி மாதம் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல பரணி வந்து அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வெங்கடேஷ் வந்து வந்துட்டு ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு காட்டவே இல்லை. வண்டியில் ஏறி அப்படியே வந்து வாசலில் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புறாங்க. இதை வந்து சண்முகம் வந்து பார்க்குறாங்க. இவன் எதுக்கு இந்த இடத்துக்கு வந்தாங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்டோட வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.